ஆண்டி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, மேல சொல்லுங்க.
மாயா என் விரலுக்கு கட்டு போட்டு என்ன சும்மா உட்கார வச்சுட்டு எல்லா வேலையும் அவரே செஞ்சாரு.
அதான் நாங்க மறைஞ்சிருந்து எல்லாத்தையும் பார்த்தோமே.
நீங்க வரத்துக்கு முன்னாடி என் குருவுக்கு வாழைப்பழம் கொடுத்தா கூட அத உரிச்சு குடுக்குறாடான்னு திட்டுவாரு. அப்படி ஒரு வாழைப்பழம் சோம்பேறி. ஆனா இப்போ ஆறாராமான்னு சொல்றதுக்கு முன்னாடியே குட்டிக்காரனை போடட்டுமான்னு கேக்குறாரு.
இது என்னது இது? உங்க குரு ஏதோ பிரம்மச்சாரி அதிசாரின்னு சொன்னீங்க, என்னாச்சு?
அதெல்லாம் மலையேறி போச்சு.
ஆண்டி நீங்க ஏதோ சந்தோஷமான விஷயம் சொல்லணும்னு சொன்னீங்களே, சொல்லுங்க ஆண்டி.
அதுவா, நேத்து ராத்திரி கௌரி மேல பேயை ஏவி விட்டாச்சு.
ஆ ஆண்டி, அது போய் இவ்ளோ லேட்டா சொல்றீங்க? ஆமா, அந்த பேயை எப்படி ஏவி விட்டீங்க?
எல்லாம் எங்க குரு சொல்லி கொடுத்த மந்திரத்தால தான்.
ஹலோ, உங்க குரு புராணத்தை கொஞ்சம் நிறுத்துறீங்களா? எதை செய்ய சொன்னாலும் யாராவது ஒருத்தரோட தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். தாண்டா எதுவும் செய்ய மாட்டாரு. ஆமா, அவருக்கு தான் போய் மந்திரம் தெரியல, அது ஏன் முன்னாடியே செய்யல? ஆண்டி நீங்க சொல்லுங்க ஆண்டி, எப்படி ஆண்டி அந்த பேயை ஏவி விட்டீங்க?
நேத்து அமாவாசை ராத்திரி சரியா 12 மணி இருக்கும்.
ஓம் ரீம் கிரீம்
ஓம் ரீம் கிரீம் கட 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 ஓம் ரீம் கிரீம்.
கட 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 ஓம் ரீம் கிரீம்.
நீ நேரா அண்ணா நகர்ல இருக்கிற 7வது குறுக்கு தெருவுல இருக்கிற 13ஆம் நம்பர் வீட்டுக்கு போ. அங்க குடியிருக்கிற கோதண்டத்தோட பொண்ணு கௌரி உடம்புல புகுந்து அந்த குடும்பத்தை துவம்சம் பண்ற.
ஆண்டி, அந்த கௌதம் கௌரிக்கு தான் மூசான்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கானே, அவனை மீறி அந்த பேய் என்னென்னலாம் பண்ண ஆண்டி?
மூசாவோ பாசாவோ அவனோட பாசா நம்ம பேய்கிட்ட பழிக்காது.
அப்படி அந்த பேய் என்ன பண்ணும்?
என்ன வேணும்னாலும் பண்ணும். இப்போ ஒரு இடத்துல தீ வைக்கிறோம், அது அங்க மட்டும்தான் எரியும்னு சொல்ல முடியுமா? நாம வச்ச தீ தீபத்தோட திரியில வச்ச தீ இல்ல, குரங்கோட வால்ல வச்ச தீ. அது சூடு தாங்காம எங்கெல்லாம் குதிக்குதோ அங்கெல்லாம் பத்தி எரியும்.
இனிமே கௌரி யார பார்த்தாலும் கொலை வெறியோட தான் பாப்பா. வேணும்னா அவ யாரு முதல்ல கொல்ல போறான்னு நமக்குள்ள பெட் கட்டிக்கலாமா?
டாக்டர் வந்துட்டாரு போல இருக்கு. நான் போய் கதவை திறந்துட்டு வரேன்.
மம்மி, ஊசியெல்லாம் வேணாம் மம்மி, வலிக்கும்.
முடிஞ்ச வரைக்கும் டேப்லெட்ஸ் கொடுக்க சொல்றேன், சரியா?
ம்.
வாங்க டாக்டர்.
சார் ஃபோன் பண்ணாரு. கௌரிக்கு என்ன ப்ராப்ளம்?
என்னன்னு தெரியல, நைட்டு நல்லா தான் படுத்தா, காலையில எந்திரிக்கும் போது ஒரே ஜுரமா இருக்கு.
நேத்து என்ன சாப்பிட்டா?
எப்பவும் போல சாப்பாடு தான் சாப்பிட்டா, என்னாச்சுன்னு தெரியல. காலையில எழுந்து பாக்குறப்போ அனலா கொதிக்குது.
இப்பெல்லாம் நோய் எதனால் வரும்னு சொல்ல முடியாது. செக் பண்ணி குணப்படுத்திடலாம்.
Thank you doctor. அடுத்த வாரம் எக்ஸாம் வேற.
Don't worry. Gowri, உடம்புக்கு என்ன பண்ணுது?
சூடா இருக்கு ஆண்டி, ரொம்ப டயர்டா இருக்கு.
நாக்க நீட்டு. சாதாரண வைரஸ் ஃபீவர் தான். நீங்க சுடு தண்ணி கொண்டு வாங்க.
கொண்டு வரேன் டாக்டர்.
வாயை தரமா?
என்ன டாக்டர், நல்ல தெர்மாமீட்டரா கொண்டு வரக்கூடாதா?
புதுசாதான் நல்ல மீட்டரா தான் கொண்டு வந்தேன். அது எப்படி வெடிக்கும்?
புது மீட்டரே சூடு தாங்காம வெடிக்குதுன்னா எனக்கு பேய் காய்ச்சல் அடிக்குதோ என்னமோ.
பேய் காய்ச்சலா? நீ என்ன சொல்ற?
இப்போ காத்து பலமா அடிச்சா பேய் காத்துன்னு சொல்றோம். அதே மாதிரி காய்ச்சல் பலமா அடிச்சா பேய் காய்ச்சல் தானே?
ஓவர் டெம்பரேச்சர்ல உளறாத கௌரி. தெர்மாமீட்டர் வெடிக்கிறத நான் கேள்விப்பட்டதில்ல, என் சர்வீஸ்ல பார்த்ததும் இல்ல.
ஏன் சர்வீஸ்ல யாரும் பேய்க்கு வைத்தியம் பண்ணி நான் பார்த்ததில்ல.
கௌரி, என்ன சொல்ற?
சொல்றது இல்லடி, செய்யறேன்.
கௌரி, கௌரி, என்ன பண்ற? கௌரி, என்ன விடு, விடு கௌரி. ஐயோ, உனக்கு என்னாச்சு கௌரி?
உனக்கு ரொம்ப கொழுப்பு. பேய்க்கு வைத்தியம் பார்க்க வந்திருக்கியா?
ஐயோ, ஐயோ, கௌரி, என்ன இதை ஏன் இப்படி அடிக்கிற?
நான் உனக்கு வைத்தியம் பாக்குறேன்டி.
கௌரி, என்ன விடு. ஐயோ கௌரி,
ரொம்ப கொழுப்பு.
விடு கௌரி. ஐயோ, உனக்கு என்னாச்சு? ஐயோ, ஐயோ, யாராவது வாங்களே. ஐயோ, என்ன ஏன் இப்படி பண்ற? ஐயோ, விடு. ஏய் கௌரி,
ஓடுறி.
டாக்டர், டாக்டர் என்னாச்சு? ஏன் இப்படி ஓடி வரீங்க?
ஓடி வராம உங்க குழந்தைகிட்ட மாட்டிக்கிட்டு என்ன சாக சொல்றீங்களா?
என்ன சொல்றீங்க நீங்க?
உங்க குழந்தைக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு. குழந்தையா அது பேய்?
நிறுத்துங்க. இன்னொரு வார்த்தை பேசுனீங்க கொதிக்கிற தண்ணி மூஞ்சில ஊத்திடுவேன். சின்ன குழந்தை கூட பார்க்காம பைத்தியம் பிடிச்சிருக்கேன் என் பிள்ளைக்குன்னு சொல்றீங்க. மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? உங்களுக்கு குழந்தை குட்டி இல்ல? என்ன பெருசா படிச்சு கிழிச்சிட்டு வந்துட்டீங்க என் குழந்தைய காப்பாத்துறதுக்கு. என் குழந்தைய எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும். நீங்க போலாம்.
மேடம்,
நீங்க போலான்னு நான் அப்பவே சொல்லிட்டேன். நீங்க போலாம்.
இல்ல மேடம்.
நீங்க போங்க. கௌரி, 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 கௌரி,
ஏமா டாக்டர் ஆண்டி போயிட்டாங்க?
அவங்க போனா என்னம்மா? அம்மா நான் இருக்கேன்ல, நான் உன்னை பாத்துக்கிறேன். தூங்குமா. நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வேற டாக்டரை வர சொல்றேன்.
என்னடா கௌதம், பயந்துட்டியா? என்னடா பேய் அரைஞ்ச மாதிரி இருக்க? என்னாச்சு, கௌரி அரைச்சிட்டான உன்ன? ஆமா, நிழல் போல உன் கூடவே வருவாள ஆத்தா மகமாயி கௌரி எங்க ஸ்கூல்ல காணோம்?
வரல.
என்னடா ஏன் அவ வரல? ஆத்தாக்கு உடம்பு சரியில்லையா? என்னடா நான் பாட்டில் பேசின்னு இருக்கேன், நீ என்ன பதிலே பேசாம இருக்க? என்னாச்சு உனக்கு? வாயில கோழிக்கட்டைய வச்சுனுக்க. அக்காட்டு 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 கேக்குறல்ல?
டேய் பாலு, நீ ரொம்ப ஓவரா போற, நல்லா இல்ல, நிறுத்திக்கோ.
நீயும் கௌரியும் சேர்ந்து என்னை பார்த்து எப்படிலாம் கிண்டல் பண்ணீங்க. இப்போ நான் பண்ணா உனக்கு வலிக்குதா? நான் உனக்கு வச்சுட்டேன்டா மச்சி வேட்டு. இதுவே ரொம்ப லேட்டு. பட்டா
கௌரி ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் இவனை பாத்துக்கணும்.
ஏப்பா நீங்க சொல்றது நிஜமா? எங்களால நம்பவே முடியலப்பா.
மாமா, எல்லா விதத்திலயும் நமக்கு உதவியா இருக்கிறது அந்த மாயா கண்ணாடி. அந்த மாயா கண்ணாடியாலேயே குழந்தை இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க முடியலன்னா எனக்கு என்னமோ பயமா இருக்கு மாமா.
பயமா இருக்குன்னா பெட்ரூம்ல போய் கதவை தாப்பா போட்டுக்கிட்டு படுத்து தூங்கு. தலைக்கு மேல வெள்ளம் போயிட்டு இருக்கு. இந்த நேரம் வந்து வியாக்கியானம் பேசுறேன். அப்பா நீங்க சொல்லுங்க, குழந்தை காணா போனது மாய கண்ணாடிக்கு எப்படி தெரியாம போச்சு?
ஒண்ணு, குழந்தை இருக்கிற இடம் அந்த கண்ணாடியோட தொடர்பு எல்லைக்கு அப்பாற்பட்டு இருக்கணும். இல்ல பக்கத்திலேயே இருந்தும் அந்த கண்ணாடியில தெரியாத அளவுக்கு ஏதாவது சிக்கல் ஏற்பட்டிருக்கணும்.
அப்படின்னா நம்மளையும் அந்த மாய கண்ணாடியையும் விட ஏதோ ஒரு சக்தி இங்க விளையாடிட்டு இருக்கு.
ம்
அது நிச்சயமா மனுஷ சக்தியா இருக்க முடியாது.
ம்
அப்படின்னா அது உயிர் பயத்துல பைத்தியம் புடிச்சு அலையிற அந்த மைதீனோட வேலையா தான் இருக்கணும்.
இப்பதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சது, அதுக்குள்ள அவனால இன்னொரு பிரச்சனையா?
இது மைதீன் வேலையா தான் இருக்கும்னு உறுதியா சொல்ல முடியாது.
இல்லப்பா, மைதீனை தவிர இதை யாரும் செஞ்சிருக்க முடியாது. இதை போல குறுக்கு புத்தி அவனை தவிர வேற யாருக்குமே வராது.
ம்.
ஐயோ,
ஏண்டா ராஜ துரோகி, என் அரியணையை கவுக்க எவ்வளவு சதி செஞ்ச, இங்க எதுக்குடா வந்த?
ஏண்டா அப்துல்ல, நாங்க உயிரோட இருக்கமா இல்லையான்னு இங்க வேவு பார்க்க வந்தியா?
மூசா கொல்ல வந்தவனே, இப்ப யார கொல்ல வந்திருக்க?
அரச பெருமானே, நீங்கள் என்னென்ன கூறி என்னை வசைப்பாடினாலும் அதற்கெல்லாம் நான் தகுதியானவன்.
நீங்கள் என்னென்ன கூறி
நான் செய்த பாவங்கள் என்னை துரத்துகிறது. இப்போது மனம் திருந்தி அடைக்கலம் வேண்டி உங்கள் திருவடிகளில் சரணடைய வந்திருக்கிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள் மன்னா.
ஏய், நீ ஒரு நல்ல நடிகன்னு எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுதான்.
இல்லை இளவரசே, நான் நடிக்கவில்லை. உண்மையை உணர்ந்து வந்திருக்கிறேன்.
அதுக்கு என்ன ஆதாரம்?
இப்பொழுது நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் குழந்தைக்கு பூதலோகத்தில் நான் தான் காவல். மகாராணி ஆயிஷாவின் உருவத்தில் குழந்தையை களவாடியவன் ரஸாக்.
குழந்தை எதற்காக களவாடணும்?
உம்மை விட அதிக சக்தி பெற உம் போன்ற ஜாதகத்தில் பிறந்த 12 குழந்தைகளை 12 அமாவாசை அன்று சுக்கானுக்கு பலியிடப் போகிறான் மைதீன். இந்த 12 குழந்தைகளும் உங்கள் குடும்ப பெயரை வைத்து களவாடப்படும். இது முதல் குழந்தை. மன்னா, இத்தனை காலம் நான் பாபம் செய்து வந்திருக்கிறேன். என் இறுதி காலத்திலாவது நல்லவர்களான உங்களோடு இருக்க விரும்புகிறேன். மன்னா வாருங்கள், அங்கு வந்து அந்த குழந்தையை காப்பாற்றி துஷ்ட சக்திகளிடம் இருந்து பூதலோகத்தை காப்பாற்றுங்கள் மன்னா. உங்களுக்கு உதவி செய்ய நான் பூதலோகத்தில் காத்திருக்கிறேன் மன்னா. வருகிறேன்.
என்ன கணக்கு? என்ன இங்க நின்றுட்டு என்ன வேடிக்கை பாக்குற? ஐயோ, என்னாச்சு? இப்ப ஏன் அழுவுற? அட, விஷயத்த சொல்லிட்டு அழுமா, அப்பதானம்மா என்னால ஆறுதல் சொல்ல முடியும். அது முடியாட்டா அழுவுறது தான் உனக்கு ஆறுதல் தரோன்னு விட்டுட்டு போக முடியும். அந்த அழைய நிறுத்து. மற்றவங்க அழுவுறதை பார்த்துட்டு நிக்கிறது எவ்வளவு கொடுமை தெரியுமா?
ஆம்பளை உங்களுக்கு என்ன, விடிஞ்சு எந்திரிச்சதும் டியூட்டிக்கு போறேன்னு சட்டையை மாட்டிக்கிட்டு கிளம்பிடுறீங்க. பொம்பளைங்க நாங்க வீட்டுல எத்தனை பேரை சமாளிக்க வேண்டியிருக்கு, எத்தனை பேருக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு, எத்தனை பேர் கூட சண்டை போட வேண்டியிருக்கு.
சரி, புரியுது. இன்னைக்கு நீ யாருக்கு என்ன பதில் சொன்ன, யார் கூட சண்டை போட்ட?
வேண்டாம் விடுங்க, என்னோட வேதனை என் கூடயே போட்டோம்.
கனகு, நான் உனக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சுட்டு பாதியில நிறுத்தாதேன்னு. விஷயத்தை சொல்லு சொல்லு.
உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா அழுக வந்து காட்டி கொடுத்துருச்சு. இன்னைக்கு காலையில கௌரிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வந்த டாக்டர் என்ன சொல்லிட்டு போறான்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
கௌரிக்கு பைத்தியங்கிறா, கௌரியை அவளை கொல்ல பார்த்தான்னு சொல்றா.
நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ தான் பைத்தியம், படிச்ச முட்டாள். யாரு எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்புற மடச்சி. என்ன பாக்குற?
நான் கௌரிய டாக்டர் என்ன சொன்னாங்கிறத பத்தி கோவமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னடான்னா என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் கிண்டல் பண்றேனா? நான் கிண்டல் பண்ணலாமா? டாக்டர் சொன்னதை அப்படியே நம்பி குழம்பி இப்படி அழுதுட்டு இருக்கேன்னு கோவமா பேசிட்டு இருக்கேன். அந்த டாக்டருக்கு வீட்லேயும் வெளியிலையும் என்னென்ன பிரச்சனையோ அதெல்லாம் கொண்டு வந்து கௌரி கிட்ட காட்டிட்டாங்க. இதை பார், நீ கௌரி மேலேயும் கௌதம் மேலேயும் அளவுக்கு அதிகமாக பாசம் வச்சிருக்கிற. அதனால தான் யாரு எதை சொன்னாலும் அதை உன்னால தாங்கிக்க முடியறதில்ல. அப்படியே அதை நம்பி குழம்பி போய் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி என்னையும் குழப்பி விட்டுடுற. நீ முதல்ல உள்ள போய் படு. அங்க கௌரியும் கௌதமும் தனியா இருக்கிறாங்க. கௌரிக்கு மறுபடியும் டெம்பரேச்சர் வந்துட போகுது.
இல்லைங்க, நான் கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்துட்டு வரேன், நீங்க கிளம்புங்க.
இன்னைக்கு நீ அழுவுறதுன்னு முடிவு பண்ணிட்ட. சரி, அழுது முடிச்சிட்டு வா.